வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, எல்லோருக்கும் இருக்கக்கூடிய ஒரு தலையாய பிரச்சனை அப்படின்னா கடன். இந்த கடனாலேயே நிறைய பேர் பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. பண பிரச்சனை அப்படின்றது நம்ம எல்லோருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனையாக ஆயிடுச்சு. அதுலேயும் இந்த பண பிரச்சனையை சமாளிக்க முடியாமல் கடன் வாங்கி அந்த பிரச்சனையை இன்னும் பெரிதாக்கக்கூடியவர்கள் கடனால் இன்னும் பல பிரச்சனைகளை அனுபவிக்கிறோம். அந்த மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து விடிவு காலம் வர்றதுக்கு செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரம் குறைந்த செலவில் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரங்க. செவ்வாய்க்கிழமை வந்தது அப்படின்னாலே இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. இதற்கான நேரமும் ரொம்பவே கம்மி தாங்க. குறைவான நேரத்தில் இந்த பரிகாரம் செய்யும் பொழுது நம்ம வேண்டுதல் வைத்தோனாலே போதும். இந்த பரிகாரத்தை நம்ம பூஜை அறையில தான் செய்யணும் அப்படின்ற அவசியம் கூட இல்லைங்க. அப்படிப்பட்ட ஒரு எளிமையான பரிகாரத்தை பார்க்க போகிறோம். ஆனால் இதோட பலன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கடன்கள் படிப்படியாக குறைவதை நீங்கள் கண்கூடாக பார்ப்பீங்கங்க. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்வதற்கு நம்ம 3 பொருட்கள் தேவை. அந்த 3 பொருட்கள் என்ன அப்படின்றதையும் அதை எந்த விதத்தில் செய்யணும் அப்படின்றதையும் நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தாலும் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறதா இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும். அதில் நீங்கள் ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான ஆன்மீக குறிப்புகளும் ஆன்மீக பரிகாரங்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. அதனால மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வாங்கிய கடனை திருப்பி அடைக்க முடியாமல் எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வராங்கங்க. வரக்கூடிய வருமானத்தில் 3 வேளை சாப்பாடை கூட முழுசாக சாப்பிட முடியாமல் கஷ்டப்படுறாங்க. ஒருவேளை சாப்பிடுவதை குறைத்துட்டு அந்த பணத்தை மிச்சப்படுத்தி வட்டி கட்டக்கூடிய சூழ்நிலை இன்னும் நிறைய பேருக்கு இருக்குங்க. இப்படி கடன் வாங்கின அந்த பணத்திற்காக வட்டி கட்டியே நம்மளோட பாதி வாழ்நாள் வீணாக போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த கடன் பிரச்சனையினால நம்மளுக்கு மன உளைச்சலும் அதிகமாகுது. இப்படிப்பட்ட கடனை நம்ம அடைப்பது அப்படின்றத செவ்வாய்க்கிழமைகளில் செய்தோம் அப்படின்னா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. கடன் தொகையை கொஞ்சம் போல் செவ்வாய்க்கிழமையில நீங்கள் திருப்பி கொடுக்குறீங்க அப்படின்னா அந்த தொகை அடிக்கடி கொடுத்து நம்ம முடிச்சிருவோம். அந்த கடனே இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட நாள் அப்படின்னா அது செவ்வாய்க்கிழமை. அதுலேயும் செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் இந்த மாதிரி நீங்கள் வாங்கிய கடனை அடைச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அந்த கடன் கூடிய விரைவில் அடைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுக்குங்க. அதனால் இந்த செவ்வாய்க்கிழமை அப்படின்றதும் இந்த கடன் அப்படின்றதும் ரொம்பவே தொடர்புடையது. அதனால் இந்த கடனை தீர்க்கக்கூடிய பரிகாரத்தையும் நம்ம இந்த செவ்வாய்க்கிழமையில தாங்க செய்ய போகிறோம். நம்ம நிறைய பேர் பண்ணுற தவறு என்ன அப்படின்னா, நம்மளால் அடைக்கவே முடியாது. அதாவது நம்மளோட தகுதிக்கு மீறி கடனை வாங்கி வச்சுருப்போம். அந்த கடனை தான் நம்மளால் அடைக்க முடியாமல் ரொம்பவே கஷ்டப்படுவோம், ரொம்பவே தவிப்போம். அந்த மாதிரி கடன் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. செவ்வாய்க்கிழமையில நான் சொல்லக்கூடிய நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ரொம்பவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். அந்த பரிகாரம் எப்படி செய்யணும் அப்படின்றத நம்ம இப்போ பார்த்துடலாம். இந்த பரிகாரம் செய்யறதுக்கு நிறைய செலவாகுமா அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க. ஏன்னா கடனில் இருக்கிறவங்களால நிறைய செலவு பண்ண முடியாது அப்படின்றதும் எனக்கு தெரியுங்க. அதனாலேயே உங்களுக்கு கஷ்டம் கொடுக்காம குறைந்த செலவில் செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோங்க. அப்படி இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். இதில் 3 பொருட்கள் தேவைங்க. இந்த பரிகாரம் செய்வதற்கு 3 பொருட்கள் தேவை. அதில் முதல்ல என்ன அப்படின்னா karpuram. நம்ம பூஜை அறையில் எப்பயுமே karpuram யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த karpuram எடுத்துக்கோங்க. அது பில்லையாக இருந்தாலும் சரி, இல்லை பூங்கற்பூரம் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த கற்பூரமாக இருந்தாலும் சரி, எந்த கற்பூரமாக இருந்தாலும் நீங்கள் அதை எடுத்துக்கோங்க. இந்த karpuram ஒரு 5 நிமிடமாவது எரியணுங்க. அதுக்கேற்ற மாதிரி குவான்டிட்டியில் எடுத்துக்கோங்க. ஒரு 5-6 karpuram அப்படின்னு எடுத்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு தேவையான முதல் பொருள் பார்த்துட்டோம். இரண்டாவது பொருள் என்ன அப்படின்னா வெண்கடுகுங்க. வெண்கடுகு அப்படின்றது நிறைய பரிகாரத்துக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடியது. வெண்கடுகும் ரொம்பவே காஸ்ட்லிலாம் கிடையாது. நம்மளுக்கு இந்த பரிகாரத்துக்கு வெண்கடுகு ஒரு கைப்பிடி அளவு தேவைங்க. அந்த அளவுக்கு வாங்கிக்கிட்டா கூட போதும். இந்த வெண்கடுகை நீங்கள் 50 கிராம் அப்படின்னு வாங்கிட்டா கூட போதுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா, அதனால 50 கிராம் வாங்கிக்கோங்க. இதுதான் ரொம்பவே முக்கியமான பொருள். இது கண் திருஷ்டியை போக்குறதுக்காக கூட நம்ம இதை எரித்து பயன்படுத்துவோம். அதே மாதிரி தான் நம்ம இந்த பரிகாரத்துக்கும் செய்ய போகிறோங்க. அதனால் வெண்கடுகு ரொம்பவே மஸ்ட்டுங்க, ரொம்பவே முக்கியங்க. அதனால் இதை வாங்கி வச்சுக்கோங்க. அடுத்தது மூன்றாவதாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள் என்ன அப்படின்னா ஏலக்காய். நம்ம நார்மலாக வீட்டில் வச்சுருப்போம் இல்லையா, அந்த ஏலக்காய் இல்லைங்க, இது கருப்பு ஏலக்காய். இதுவும் குறைந்த விலையிலேயே கிடைக்குங்க. நீங்கள் நாட்டு மருந்து கடையில் சொல்லி வச்சு வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பொருள் நாட்டு மருந்து கடையில் எப்பயுமே கிடைக்குங்க. இந்த பொருளையும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது வந்து ஏலக்காய், இந்த கருப்பு ஏலக்காய் நமக்கு 3 எண்ணிக்கை வேணுங்க. இப்படி நான் சொல்லியிருந்த இந்த 3 பொருட்களையும் வாங்கி வச்சுக்கோங்க. இப்படி குறைந்த விலையில் கிடைக்கக்கூடிய இந்த 3 பொருட்களையும் வாங்கி வச்சுக்கிட்டு செவ்வாய்க்கிழமையில் நான் சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யணும். அது எந்த நேரம் அப்படின்னா செவ்வாய் ஓரைங்க. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய செவ்வாய் ஓரையில் தான் இந்த பரிகாரத்தை செய்யணுங்க.
அதுக்கு நம்ம இன்னொரு பொருள் மண் அகல் விளக்கு வேணும். மண் அகல் விளக்கில் வைத்து தான் நம்ம இந்த பரிகாரத்தை செய்ய போகிறோங்க. அந்த மண் அகல் விளக்கில் கற்பூரத்தை வச்சுக்கோங்க. ஒரு கற்பூரத்தை எரிய வச்சுடுங்க. ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி நீங்கள் உட்காந்து உங்களோட உள்ளங்கையில் வெண்கடுகை வைத்து நீங்கள் அதற்கு மேலே அதற்கு நடுவில் 3 கருப்பு ஏலக்காயை வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்கள் உள்ளங்கையை மூடி மனம் உருகி துர்க்கை அம்மனையும் குலதெய்வத்தையும் மனதார வேண்டுங்க. முதல்ல குலதெய்வத்துக்கிட்ட உங்களோட வேண்டுதலை வச்சிருங்க. அதே மாதிரி துர்க்கை அம்மன் கிட்டையும் உங்களோட வேண்டுதலை சொல்லுங்க. கூடவே செவ்வாய் பகவானையும் நினைத்து உங்களோட வேண்டுதலை வைக்கணும். வேண்டுதல் எப்படி வைக்கணும் அப்படின்னா, உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்றத பிரார்த்தனையாக வைங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிடம் இந்த மாதிரி அது எரியட்டும், கற்பூரம் எரியட்டும். எரிய எரிய நீங்கள் ஒவ்வொரு கற்பூரமாக போடுங்க. அதுக்கப்புறம் வேண்டுதலை வச்சுட்டீங்க இல்லையா, அந்த கற்பூரம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் அப்படியே வேண்டுதலை வச்சுட்டீங்க. வேண்டுதல் வச்சதுக்கப்புறம் உங்கள் கையில் இருக்கக்கூடிய இந்த 2 பொருளையும் உங்கள் முன்னாடி எரிஞ்சிட்டு இருக்க அந்த கற்பூரத்தில் போட்டுடுங்க. அவ்வளவுதாங்க பரிகாரம். இந்த ஏலக்காயும் வெண்கடுகும் எப்படி நெருப்பில் வெடித்து சிதறுதோ அதே மாதிரி என்னுடைய கடனும் காணாமல் போயிடணும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. உண்மையான நம்பிக்கையோட பக்தியோட வேண்டுதலை வைங்க. இது மாதிரி 9 செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரையில் செஞ்சுட்டு வாங்க. நீங்கள் ஆண்களாக இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யலாம், பெண்களாக இருந்தாலும் இந்த பரிகாரம் செய்யலாம். யாருனாலும் கடன் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த டயத்தை தேர்ந்தெடுத்து இந்த பரிகாரத்தை செய்திருங்க. இது பூஜை அறையில் செய்யணும் அப்படின்ற அவசியம் கிடையாதுங்க. வீட்டோட வரவேற்பறை அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அங்கே செய்யுங்க. அப்படி எனக்கு வரவேற்பறையில் செய்ய பிடிக்கல அப்படின்றவங்க உங்கள் வீட்டில் பால்கனி இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல அமர்ந்து கூட இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. ஆனால் பூஜை அறையில் செய்யக்கூடாது. இதை மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. செவ்வாய்க்கிழமையில ஓரை, செவ்வாய் ஓரை எந்த டைமில் இருக்குது அப்படின்றத நான் இப்போ சொல்கிறேன். அந்த டயத்தில் நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்திருங்க. செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஓரை 3 நேரத்தில் வரும். காலையில் 1 மணி நேரம், மதியம் 1 மணி நேரம், அதே மாதிரி இரவு 1 மணி நேரம். இந்த 3 1 மணி நேரத்தில் உங்களுக்கு எது டைமு, எந்த டைம் செட் ஆகுதோ அந்த டைமில் செய்யுங்க. ஆனால் ரொம்பவே முக்கியங்க, இது வந்து நீங்கள் செவ்வாய் ஓரையில் செய்கிறது அப்படின்றது கண்டிப்பாக பார்த்து செய்யுங்க. செவ்வாய்க்கிழமை காலையில் வரக்கூடிய அந்த டைம் இருக்கு இல்லையா, செவ்வாய் ஓரை, அது என்ன அப்படின்னா 6 மணிலேருந்து 7 மணி வரைக்கும், மதியம் 1 மணிலேருந்து 2 மணி வரைக்கும், அதே மாதிரி இரவு 8 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் செவ்வாய் ஓரை இருக்குது. இந்த செவ்வாய் ஓரையில் எந்த செவ்வாய் ஓரை உங்களுக்கு செட் ஆகுதோ அதில் இந்த பரிகாரத்தை செய்திருங்க.
இந்த பரிகாரத்தை செய்து உங்களோட கடனை அடைச்சிட்டிங்க அப்படின்னா திரும்பவும் தகுதிக்கு மீறி கடன் வாங்குவது அப்படின்றத செய்யவே செய்யாதீங்க. அதே மாதிரி ஆடம்பர வாழ்க்கைக்காக கடன் வாங்குவது அப்படின்றதையும் செய்யாதீங்க. அதிக வட்டி கடன் வாங்குவது அப்படின்றது ரொம்பவே கஷ்டங்க. அதெல்லாம் நம்மளால் மீண்டு வரவே முடியாது. எந்த சூழ்நிலையிலையும் வருமானத்திற்கு குறைவாக செலவு செய்யும் பழக்கத்தை நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு கடன் அப்படின்ற பிரச்சனை வரவே வராதுங்க. இது உங்களுடைய குடும்ப சந்தோஷத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து இப்போ இருக்க கடனை அடைச்சிடுங்க. ஆனால் திரும்பவும் கடன் வாங்குவது அப்படின்றத யோசிச்சு செய்யுங்க. மிக அவசர செலவு, அவசியம் செய்யக்கூடிய மருத்துவ செலவு அப்படின்னும் போது மட்டும் அதையும் யோசிச்சுட்டு வாங்குவது அப்படின்றது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது, இந்த பரிகாரம் பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி கமெண்டில் தெரிவிங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். அதே மாதிரி இந்த வீடியோவை யாராவது கடனால் ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கங்க. ஏன்னா கடன் பிரச்சனை அப்படின்றது ரொம்பவே மனசை உருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளிடுங்க. அதனால் அந்த சூழ்நிலையிலேருந்து வெளியே வரக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஹெல்ப்பு தான் இந்த பரிகாரத்தை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த எளிமையான பரிகாரத்தை செய்து அந்த கடன் பிரச்சனையிலேருந்து வெளியே வருவாங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.